வடக்கு மாவட்டம் வட மாவட்டம் அக்கா தேவகி அவர்கள் எஸ்ஐஆர் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களின் அரசியல் ஆசான் எங்களுடைய அரசியல் ஆசான் அண்ணன் ஆனந்த் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களே தேர்தல் மேலாண்மை செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ச்சினா அவர்களே மாநில நிர்வாகிகளே மாவட்ட நிர்வாகிகளே தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் லட்சோப லட்ச தொண்டர்களே அனைவருக்கும் வணக்கம் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் செயற்குழு உறுப்பினர் தேவகியின் வணக்கம் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய மாவட்ட கழக செயலாளர் வடசென்னை வடக்கு மாவட்ட தளபதி சிவா அவர்களுக்கும் வணக்கம் இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா கேக்குதா ஒரு பாட்டு ஒன்னு சொல்றேன் மாபெரும் சபை தண்ணில் நீ நடந்தால் உனக்கு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் யார் அந்த மன்னவன் தலாபதி தலாபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினாரு நம்ம தளபதி நம்ம கண்ண அசைவிலேயே ஓட்டு மக்களின் செல்வாக்கு அதுக்குதான் இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க நமக்கும் இந்த சாருக்குமே ஆவாது ராஜா ஏன்னா முதல்ல ஒரு சாரு அவர் இன்னும் கண்டுபிடிச்சாங்களே கண்டுபிடிக்கலன்னு தெரியல ஒரு நாளைக்கு ஒருத்தனை அடையாளம் காட்டி நிற்கிறாங்க இவன் அந்த சாரு அவன் அந்த சார்னு உண்மையான சார் யாரு தெரியல இப்போ இது ஒரு சாரு இந்த சாரை இவங்க இன்னா போட்டு குழப்பினாலும் நாங்க தயாராயிட்டோம் எப்படின்னா ஊருக்கு ஊர் வீதிக்கு வீதி வீட்டுக்கு வீடு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி சார நம்ம ஏற்பனவே ரெடி பண்ணிட்டோமா எவன் இல்ல இவன் செத்து போயிட்டான் இவன் காலி ஆயிட்டான் இவன் வீடு காலி பண்ணிட்டான் எது இருக்கு எது இல்ல ஆல்ரெடி ரெக்கார்டு இருக்குது நீ தங்க ஓ இன்னும் பண்ண முடியாது நீ குழப்பு நல்லா போட்டு குழப்பி குட்டையில மீன் பிடிக்கணும்னு நினைக்கிற ஒண்ணுமே கிடைக்காது அடி சேறு கூட கிடைக்காது ஜி எட்டுருவோம் நாங்க ஜல்ச்சிட்டுவோம் திருடாதே வாக்கை திருடாதே திருடாதே வாக்கை திருடாதே திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் வாக்கை திருடிக்கொண்டே கொண்டே இதை சட்ட என்ற பெயரில் தானே யாரோ குழப்புது திருடனா பார்த்து திருட்டை ஒழிக்க முடியாது கவனமா வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க அதுல நின்னுகிட்டு திட்டு ஓட்டு போற லபக் செத்து போந்து போதா லபக் புட்டி புட்டி இழுத்து வைக்கணும் நான் தான் பேசுவேன் எனக்கு இலக்கணமாலாம் பேச தெரியாது தான் பேசுவேன் ஏன்னா நான் வந்து ஸ்லம்வேன் நான் தான் பேசுவேன் ஒருத்தர் சொன்னாரு ஒடியாந்தாரு பூத்துக்குள்ள ஐயா என் பொண்டாட்டி பேர் அமராவதி ஓட்டு போட்டுச்சப்பாரு இப்போதான் போட்டு போச்சு அய்யய்யோ அப்படின்ச்சு இன்னான் கேட்ட நாலு வருஷம் ஆச்சு அது செத்து ஆனா எலெக்சன் எலெக்சன் அப்ப கரெக்ட்டா ஓட்டு போட்டு என்ன பார்க்காம கொடுப்படியா அப்படி சொல்லி அழுறான் இதை எங்க போய் சொல்றது இந்த எஸ்ஐஆர் இதை சரி பண்ணிடுமா அமராவதியை சேத்து அம்பிகாவதியோட இணைத்திடுமா சொல்லுங்கள் எழுபத்தஞ்சு வருஷம் பவள விழா கடமை கண்ணியும் கட்டுப்பாடு தமிழினம் மக்களினம் சமுதாயம் தமிழ் மொழி ஒண்ணுமே வழங்காது சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது எல்லாம் சொல்லின்னு வருவாங்க சொல்லிட்டு உடன்பிறப்பே எழுந்து வா எழுந்து உடன்பிறப்பு பிறப்பு வருவான் உழைப்பான் ஓட்டு போடுவான் எல்லா திலால் அங்கடி வேலையும் செய்வான் ஆனா பொழிக்கிறது கோபாலபுர குடும்பம் அந்த உடன் பிறப்பு அதை புரிஞ்சுக்கணும்ல ஏன் புரிஞ்சுக்க மாட்டுது அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது இந்த அப்பா இருக்கிறாரு அப்பா சொன்ன விட தப்புன்னு சொல்லுவாரோ அப்பா ஒன்னும் தப்பான வார்த்தை இல்லையே இல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றத கேளுங்கப்பா நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா எங்க அண்ணன்பா வர போறாரு நீங்க எதுவும் செய்யா தொட்டு தானப்பா எங்க அண்ணன் வந்து இதை ஏன் செய்யலன்னு தான் கேக்குறாரு உங்களை தப்பா ஒண்ணும் கேட்கல ஏன் செய்யல ஏ செய்யுங்க நீங்க உங்க வேலையை செஞ்சா நாங்க எங்க வேலையை பார்த்துன்னு போயின்னே இருப்போம் செய்யா தொட்டு கேட்கறாரு அதை ஏன் நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க எஸ்ஆர் மட்டும் அப்படியே ஜு ஜுடு அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிற்கிறீங்க இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு புரியல புரிஞ்சுதானே ஆகணும் நான் என்ன சொல்கிறேன் என்ன ஒன்னா குழப்பிட்டோம் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் எப்படா மாற்றி போடுவோம் எப்படா போய் விடியோ உசுன்னு மூச்சு விடுவோம் சாமி போயிட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்து அம்மா பெரியம்மா ஆயா தாத்தா பாட்டி எல்லாம் காத்துனுக்குது அது மாதிரி தான் எல்லாரும் வீட்லயும் காத்துன்னு இருப்பாங்க ஆமாவா இல்லையா இது யார் படை இது யார் படை இது யார் படை தளபதியாரின் படை இத வந்து எந்த கொம்பனாலியா அப்படி கூட தள்ள முடியாது அட்ட வேணா அசைக்க வேணாம் அப்படி கூட இச்சு பாக்க முடியாது அப்படியே வந்து நிற்போம் கும்பல் கும்பலா நிற்போம் கும்பல் கும்பலா நின்று உங்களை கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் அதுதான் உண்மை பயிர் சூரகம் சம்மாரம் அடுத்த எனக்கு ஒரு கீதையில ஒரு பாட்டு ஒரு நாக அண்ணன் அறிமுதி கொடுத்தா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நல்ல விஷயம் வினாசாய சதுக்ஷுதாம் தர்ம சம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகேயுகே இது என்னன்னா கீதையில் கிருஷ்ணவர்மா சொன்னது அக்கிரமக்காரர்களால் அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தலை தூக்கி வீ தாடுகின்றதோ அங்கே யுகம் யுகமாக அந்த அக்கிரமக்காரர்கள் அழிக்க அதர்மத்தை அழிக்க நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன் இப்ப அதான் நான் தினைக்குது என் காலத்துக்கு இஷ்ட பரமாத்மா என் தளபதி தான் என் தளபதி தான் அதுதான் அதனால மக்களே விழிப்பா இருங்க இந்த எஸ்ஆர் பத்தியா கவலையே படாதீங்கம்மா விழிப்பா இருங்க செத்து பந்தல்ல புட்டி இருங்க காலி பந்தல்ல புட்டி வர அவங்க கமுக்குங்க ஓட்டு நம்ம பிஎல் இருக்காங்கல நம்ம பகுதியில் போட்டுருப்பாங்கல அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க தூங்கவே கூடாது எலக்ஷன் முடியிற வரைக்கும் நைட் ஷிஃப்ட் செகண்ட் ஷிஃப்ட் தேர்ட் ஷிஃப்ட் போட்டு வேலை செய் நான் டியூட்டி மட்டும் தான் செய்யணுமா இதுதான் முக்கியமான டியூட்டி தலைவரியை செஞ்சார்ஜ் கோட்டையில் அமர வைக்கின்ற டியூட்டி இதில் விழிப்புணர்வாக நம்ம இருக்கணும் ஒரு திருட்டு ஓட்டு செத்து போன ஓட்டெல்லாம் உழலன்ற ரெக்கால நாம் ஏற்படுத்தணும் ரெண்டாவது சில பிஎல்ஓக்கு தாவே தாவேக்கணர் போய் ஹெல்ப் பண்ணால் ஒன்றும் ஹெல்ப் கிடையாது நான் கூட போனேன் வீடு கூட போய் கது தட்டினேன் ரீடிங் எடுக்கிற மாதிரி கது தட்டினேம்மா தேர்தல் அதிகாரி வந்துக்கிறாங்க போய் ஓட்டு செக் பண்ணிங்க நாங்கள் நீங்கள் யார் நீங்க போங்க என்ன போய் சொன்னவர் ரொம்ப நல்ல ஒரு திமுக கார் அவர் பொது மக்களா நான் விட்டுருப்பேன் அவரே திமுக கார்டு நீ நான் என்ன போ சொல்கிறது நீ முதல்ல போன நான் நீ முதல்ல ஊ மூஞ்சி பார்த்தா தெரியுமா என் மூஞ்சி தெரியும் பாடி தேவைக்குன்னு ஊ மூஞ்சி தெரியாதே என்னது மக்களுடைய இது ஃபேஸ் வேல்யூ தான் அண்ணாவின் இதய புரட்சி தலைவர் தமிழக மக்களின் இதே கனி தளபதி தமிழக மக்களின் இதே தளபதி அதனால நம்ம எந்த கவலையும் படவானா வெற்றி நமது நாளை நமது தளபதி தான் முதல்வர் வேட்பாளர் அவர்தான் முதல்வர் என்பதை இங்கே உறுதியோடு சொல்லி வாய்ப்பளித்த நம்ம பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம்